ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
ஏ சுமதி, சுமதி,
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? வந்ததும் வராதுமா சும்மா சுமதி சுமதின்னு. என்னங்க
என்னடி என்ன நினச்சின்னு இருக்கீங்க நீயும் உன் தம்பியும்? உங்க ரெண்டு பேரையும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
ஏங்க இப்போ அடிச்சிங்க? நான் என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்சியா? உன் தம்பி என் பொண்ணுகிட்ட என்ன பண்ணியிருந்தான்? நீ அவனை எதுக்கு அவ ரூமுக்கு அனுப்பின?
இதில் என்ன இருக்குங்க, மாமா தானே, அதான் போய் பேசுடான்னு சொன்னேன். அவனும் ரொம்ப நாள் ஆச்சு பேசி, ஹாசினிக்கிட்ட பேசணும்னு சொன்னான், அதுதான் அனுப்புனேன்.
முட்டாள் முட்டாள், ஒரு வயசு பொண்ணோட ரூமுக்கு அவனை அனுப்பியிருக்கியே, உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்காடி? அங்க அவன் என்னடான்னா என் பொண்ணு கையை பிடிச்சி திருப்பின்னு இருக்கான். அவ கத்தின்னு இருந்தா கூட நீ போய் பார்க்காம இங்க என்னடி உனக்கு வேலை?
ஏங்க எனக்கு எதுவுமே கேட்கலங்க.
நாடகம் ஆடாதடி, நீ கேட்டா கூட கேட்காத மாதிரியே இருந்திருக்குவ.
ஐயோ சத்தியமாக இல்லைங்க, எனக்கு எதுவும் கேட்கல. எனக்கு கேட்டிருந்தா நான் போய் பார்த்துருந்துக்குவேன். இப்போ என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இனி ஒரு நிமிஷம் கூட நீயும் உன் தம்பியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போங்க.
என்னங்க என்ன சொல்கிறீங்க?
என்னடி என்னங்க நொன்னங்க? நானும் போனா போட்டோம், உன்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாதுன்னு சைலண்டா இருந்தா இத்தையே நீ சாக்கா வச்சுக்கின்னு என்னென்ன வேணுமோ அந்த அட்டூழியத்தெல்லாம் பண்ணின்னு இருக்க. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்கக்கூடாது. உன் தம்பியும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
ஏங்க என்னை போக சொன்னால் நான் எங்கே போவேன்?
எங்கேயாச்சும் போடி. ஏன், உனக்கு தான் உங்க அம்மா வீடு இருக்குல்ல, போ. உன் தம்பி நல்லா பார்த்துக்குவான்.
ஏங்க அங்கெல்லாம் போனால் எனக்கு செட் ஆகாதுங்க. என் தம்பி வேலைக்கெல்லாம் போகல, அவன் எப்படி என்னை நல்லா பார்த்துக்குவான்?
தெரியுது தானடி. அப்புறம் எந்த தைரியத்துல என் பொண்ணை உன் தம்பிக்கு கட்டணும்னு சொல்ற? அப்ப என் பொண்ணும் கஷ்டப்படணும், அதானே உன் எண்ணம்?
அச்சோ அப்படி இல்லைங்க, அவன் போனால் அவன் திருந்தி வேலைக்கெல்லாம் போவான், அதுதான்.
உன் தம்பி திருந்துறதுக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா? ஒழுங்கு மரியாதையை திரும்பி பார்க்காம ஓடிடு.
ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க, இனி இப்படியெல்லாம் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன். என்னை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க.
ஏன் உங்க வீட்டுக்கு போனா இப்படி விதவிதமா உடுப்பு, சொகுசான வீடு, விதவிதமான சாப்பாடு இதெல்லாம் கிடைக்காது தானே?
உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கானாடி? உனக்கு குழந்தை இல்லைன்ற ஒரு குறைய கூட நான் பெருசா நினைச்சதில்லை. ஆனா நீ என்னென்ன பண்ணக்கூடாதோ அத்தனையும் பண்ணின்னு இருக்க.
எங்க என்னை மன்னிச்சிருங்க. நான் இனிமேல் நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்டு நான் இங்கே இருந்துடுறேன். என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியே அனுப்பிடாதீங்க. இனி ஹாசினியை கூட நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நீ என்னடி சொல்றது ஹாசினிய? நான் சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த சொத்துல ஒரு பைசா கூட உனக்கு இல்லை, எல்லாமே என் பொண்ணுக்கு தான்.
எனக்கு சொத்தே வேண்டாங்க, நான் இங்கே இருந்துடுறேன். ஹாசினிக்கிட்ட கூட நான் நல்ல மாதிரியாகவே நடந்துக்கிறேன்.
மறுபடியும் என்னை முட்டாளுன்னு நினைச்ச நீ சொத்தை பூராவும் அவ பேர்ல எழுதி வச்சுட்டு அவளை எங்கேயே இருக்க வைக்கிறதுக்கு.
என்னங்க சொல்கிறீங்க? அவள் இங்கே இல்லாமல் வேற எங்கே இருக்குவா?
இனி என் பொண்ணு இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா. அவளை எங்கேயாச்சும் வெளியில தங்க வைக்கிறேன்.
வயசு பொண்ணு அப்படி வெளியிலலாம் வேண்டாங்க.
போதும்டி, ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காத. நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்க அவன் உன் தம்பி? அவனை அடிக்காம விட்டனே எனக்கு. இனி அவன் என் கண்ணில் பட்டான் அடுத்த நொடியை அவனை கொலை பண்ணிடுவேன்.
அடே, இவன் பேசிட்டு தான் நான் வரேன்னு போனான். என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியல. இந்த மனுஷன் வந்து இந்த போடு போடுறாரு என்ன.
அட புது பொண்ணே, என்ன இவ்வளோ சீக்கிரம் காலேஜ் வந்துட்ட?
ஐயோ ஃபாத்திமா, நான் தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய நாள் லீவ் எடுத்துட்டேனே. அதானே, என்ன ஒரே சர்ப்ரைஸாக இருக்கு புது பொண்ணே.
என்ன நீ மாப்பிள்ளைய பண்ண டார்ச்சர்ல அவரே உன்னை துரத்திட்டாரா?
ஜெஸி, நான் தான் ரொம்ப நாள் லீவ்ல இருந்தேன்ல. இனியும் லீவ்ல இருந்தால் போர் அடிச்சிடும். அதுவும் இல்லாமல் கிளாஸஸ் எல்லாம் வேறு நடக்குதில்ல. வீட்லேயே உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோ, நான் செம் கிளியர் பண்ண மாதிரி தான். அப்புறமா எப்படி இருந்துச்சு கல்யாணம், உன்னோட அது எல்லாம்? அடி போங்கடி,
இங்கே பாத்தியப்பா, ஸ்ரீக்கே வெக்கமா.
எல்லாம் மாப்பிள்ளை சார சொல்லணும். சும்மா இருக்க போறீங்களா இல்லையா?
ஆமா, எங்கப்பா தாலியவே காணோம், கல்யாணம் ஆகாத மாதிரியே இருக்க.
அதுவா, ட்ரெஸ்க்குள்ளே விட்டுருக்கேன், யாருக்கும் தெரியாத மாதிரி. எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு ஊருக்கே தம்பட்டம் அடிச்சுன்னு வரட்டா? உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியலடி, எந்த சேஞ்சஸும் இல்லை. ஏன் கல்யாணம் ஆன மறுநாளே ஆண்டி மாதிரி இருக்கணும்னு சொல்றியா?
அஃப்கோர்ஸ், இப்போ நீ சொன்னாலும் சொல்லலானும் you are aunty only.
Fathima,
ம், நம்ம கேங்லேயே நீ தானே ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிச்சிருக்க. அப்புறம் உன்னோட ஆத்துக்காரர் ஹேண்ட்ஸம்லேருந்து அங்கிளுக்கு ப்ரமோஷன் ஆயிட்டாரு.
சும்மா இருங்கடி, ரொம்ப தான் ஓட்டுறீங்க. என் வீட்டுக்காரர் ஒன்றும் அங்கிள் மாதிரி இல்லை, இன்னும் ஹேண்ட்ஸமாக தான் இருக்காரு. அட அட அட,
பாசத்தை பாத்தியாடி?
சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஹாசினி பார்த்தீங்களாடி? அவள் ஃப்ரெண்டு கனியை கூட காணுமே. இல்லடி, நாங்கள் பார்க்கல. அவளும் கொஞ்ச நாள் காலேஜ் வரலன்னு தான் நினைக்கிறேன். சரியா தெரியலடி.
இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான்மா இங்கே மீட்டிங் போடுறது? வாங்க கிளாஸ் உள்ள போகலாம்.
நீங்கள் போங்க, நான் அந்த ஹாசினியும் கனியும் பார்த்துட்டு வரேன். சரிடி.
என்ன சம்மந்தி, நல்ல காரியம் நடந்த வீட்டில் இப்படி ஆகிப்போச்சே.
ஆமாம் சம்மந்தி, நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும்னு. என்னவோ திஷ்டி பட்ட மாதிரி ஆயிடுச்சு போங்க.
பாருங்க, இந்த விஷயத்தால இந்த கல்யாணமான பசங்களுக்கு எதுவுமே செய்ய தோண மாட்டேங்குது. பாவம் அவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்த பெருசாகவே எடுத்துக்கல.
ஸ்ரீ இன்னும் விளையாட்டு பிள்ளைன்றதால அவள் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. இதே வேற யாராவது இருந்திருந்தா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். அவங்க வீட்டில் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாகி.
சரி சம்மந்தி, இப்படியே இருந்தா எப்படி? இப்போ என்னதான் முடிவு பண்ணியிருக்கீங்க?
தெரியல சம்மந்தி, அதுக்கெல்லாம் பிரகாஷ் என்ன பண்ண போறான்னு தெரியல. அத்தை, அதில் வேற ராக்கி வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டான் அத்தை. ஆளையே காணோம். ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் அட்டன் பண்ணின்னு இல்லை. எனக்கு ரொம்ப பயமாகவே இருக்குது. உங்கள் பையனுக்கு பொறுமைன்றது கொஞ்சம் கூட இல்லை அத்தை. எப்படி எகிரி விழுறாரு? ராக்கி பக்கமும் நியாயத்தை விசாரிக்கணும் தானே. என்னவோ என் பையன் தருதலன்ற ரேஞ்சுக்கு எல்லாரும் பண்ணி வச்சிட்டீங்க. அவன் மனசு வருத்தப்பட்டு வீட்டை விட்டே போயிட்டான். எங்கே போயிட்டானோ என்ன பண்ணுறானோ தெரியல. என்னை சுற்றியே அம்மா அம்மா அம்மான்னு தெரியும். அப்படி இருந்த பையனை இந்த வீடையே வெறுக்க வச்சிட்டீங்க. என்ன பைரவி, எல்லாத்துக்கும் நான் தான் காரணன்ற மாதிரி பண்ற. நானும் போய் அருணா கிட்ட பேசினனே, அவளும் சரி கிருத்திகாவும் சரி அடிச்சு சொல்றாளுங்க. யார் என்ன வேணா சொல்லட்டும் அத்தை, என் பையன் அப்படி பண்ணியிருக்கவே மாட்டான். எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. ஒரு விதத்துல அவன் வெளியே போனது கூட நல்லது தான். எப்படியோ கஷ்டப்பட்டு பொழைச்சிக்கிட்டோம். இங்க இருந்து இவங்க கிட்ட படுறதுக்கு அவன் வெளியவே போயிட்டோம். நான் அண்ணி என்னமோ நினைச்சேன், ஆனால் இவ்வளோ மோசமாக இருக்குவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வேண்டாம், என் பையன் வீட்டுக்கே வர வேண்டாம், இவங்க கிட்ட மாட்டவும் வேண்டாம். வீட்டுக்கு வந்தால் எப்படியும் உங்கள் பையன் என் பையன் மனசை மாற்றி அந்த கிருத்திகாவுக்கு கட்டி வச்சிருவாரு.
பைரவி, மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பண்ண மாட்டாருமா. நான் வேணும்னா ராக்கி பையன் எங்கன்னா போயிருக்கானான்ட்டு பார்த்துன்னு வரட்டா?
இந்த நேரத்தில் நீங்கள் எங்கன்னுப்பா போய் தேடுவீங்க? அவன் எங்கே இருக்கானோ? அவனுக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை.
ஏம்மா, கிருஷிக்கு சொன்னியா இந்த விஷயத்த?
இல்லைம்மா, இன்னும் இந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்லவே இல்லை. அவன்கிட்ட சொன்னால் அவன் என்ன எகிற போகிறானோ தெரியல.
பாஸ்கர் வந்தானா? அவனை நான் காலையிலேருந்து பார்க்கவே இல்லையே.
இல்லை சம்மந்தி, அவன் வரல, நிதானமாக வருவான். இந்த விஷயம் அவனுக்கும் தெரியாது.
தெரிஞ்சா என்ன நினைக்க போறானோ தெரியல. அவங்க பொண்ணு இங்கே வந்திருக்கா, அவளை நம்ம சரியாக கவனிக்கல இந்த பிரச்சனைனாலன்னு நினைக்கிறானோ என்னமோ.
அண்ணா அந்த மாதிரியெல்லாம் ஏதோ நினைக்க மாட்டார். நம்ம பிரச்சனையை சொன்னால் அவர் புரிஞ்சுக்குவார்.
இப்படி நம்மளுக்குள்ளேயே பேசியிருந்தா எந்த தீர்வும் கிடைக்காது. இதுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு எடுக்கணும்.
என்னப்பா செய்ய, உங்கள் மருமக தான் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரே, அவர்கிட்ட என்னால் பேச முடியாது.
என்ன ஸ்வேதா ஒரு மாதிரி இருக்க, என்ன ஆச்சு? ம் இனி நான் இங்கே இருக்கணுமா வேண்டாவான்னு யோசிக்கிறேன். ஏன் ஏன் அப்படி சொல்கிற? இனி என்ன, எப்பவுமே நீ இங்கே தான் இருக்கணும், நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். அத்தை எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் பேசாமல் ஊருக்கே போயிடலாமான்னு பார்க்குறேன். ஏன் ஸ்வேதா, நீ தானே சொன்ன இனி என்ன ஆனாலும் மாமனை விட்டு போக மாட்டேன்னு, இப்போ ஏன் போகிறேன்ற? ம் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சான்ஸே கிடைக்காதுன்னு நினைக்கிறேனே. நீங்கள் வேற உங்கள் மருமகளுக்கு டைம் கொடுத்துருக்கீங்க, அந்த டைமுக்குள்ளே அவள் கன்சீவ் ஆகிட்டா எனக்கு இங்கே என்ன வேலை இருக்குது? அட பைத்தியமே, உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன? அவள் எத்தனை வருஷம் ஆனாலும் குழந்தை பெற்றுக்க மாட்டா, அவளால் முடியாது. அது எப்படி அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறீங்க நீங்கள்? ஏன்னா அவளோட ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன், அந்த தைரியத்தில் தான் ஒரு வருஷம் உனக்கு டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஒரு வருஷம் என்ன, பத்து வருஷம் ஆனாலும் முடியாது. ஒரு ஆறு மாதம் போகட்டும், அப்படியே தமிழோட மனசை மாற்றி அவனையே அவளை வீட்டை விட்டு துரத்த வைக்கணும். இப்போன்னு இல்லை, எப்பவுமே அவள் எனக்கு மருமகளாக ஆக முடியாது. அவளை பார்த்தாலே அப்படியே பத்தின்னு வருது. இதெல்லாம் நிஜமா நம்பலாமா உங்களை? என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க, மாமா கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க. அடியே என்னடி இன்னும் சின்ன புள்ள மாதிரி, இதெல்லாம் போய் அவன்கிட்ட நான் பேச ஆகுமா? அவன் என்னை இந்த வீட்டில் இருக்க விட்டுருவானா? இப்படின்னு தெரிஞ்சால் போதும், அடுத்த நிமிஷமே நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிடுவான். நம்ம இங்கேருந்து போயிட்டா இவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிக்க? நம்ம இங்கே இருந்தால் தான் இவங்கள பிரிக்க முடியும். ம் அதுவும் கரெக்டு தான். இனிமே நம்ம வெளியெல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டாம், இவங்க சமைக்கிறதே சாப்பிடலாம். அப்போதான் நான் அவகிட்ட நல்ல மாதிரியும் இருக்கிறேன்ட்டு தமிழ் நம்புவான். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே முறுக்கிக்கிட்டு இருக்கிறது? நைஸாக பேசி அந்த கிழவியையும் இவங்க அம்மாவையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டா அப்புறம் நம்ம ராஜ்யம்தான். நம்ம என்ன செஞ்சாலும் யார் கேட்க? சூப்பர் அத்தை, சூப்பராக பிளான் போடுறீங்க. இந்த ஐடியா எனக்கு வராமல் போயிடுச்சு பாருங்க. அப்போனா நான் தமிழ் மாமா கிட்ட பேசலாம் தானே? ம் நல்லா பேசு, பழகு. கல்யாணத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஏது பிடிக்கும் பிடிக்காது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. ம் சரி அத்தை. அப்புறம் இன்னொரு விஷயம், அவகிட்ட கூட நீ நல்ல மாதிரியாவே பேசு. நம்ம என்ன பண்ணாலும் அது தமிழ் காதுக்கு போகவே கூடாது. ம் புரியுது புரியுது. இப்போ கிச்சனுக்கு போய் அவகிட்ட சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்கா, அத்தை சாப்பிடணுமான்னு சொல்லு. ம் சரி அத்தை, போய் சொல்கிறேன்.
யார் என்ன சொன்னாலும் என் மனசு மட்டும் மாறாது. என்னைக்கு இருந்தாலும் என் அண்ணன் பொண்ணு தான் என்னோட மருமகள். எப்படியாச்சும் இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தனா போதும், நாங்கள் நிம்மதியாக இருக்கோம்.